மாற்று மொழியிலிருந்து வந்திருப்பவர்களை குறைப்பதற்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டின் நிலை என்னன்னா, நம்ம நடிகர்கள் பூரா ஊறுகாவாயிடுறோம், மற்றவர்களெல்லாம் மெயின் ஆயிடுறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் நியாயமான விலையில் மெம்பராக்கலாம். வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக அதிகப்படுத்த வேண்டும். நான் தவறா சொல்ல, ஏதோ radharavi வந்தா ஏதோ தூண்டி விட்டு போயிட்டான்னு யாராவது சொல்லுவாங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா இவங்க நான் பேச்சு வாங்கி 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 வாங்கியே வைரக்கல்லாக தீட்டப்பட்டு இருக்கிறேன். அதனால சொல்றேன்.
Q7 நேயர்களுக்கு நம்ம அணி சார்பாக நாங்கள் இன்றைக்கு அறிமுக கூட்டம் நடத்தினோம். இதில் எங்கள் தலைவி எங்களால் என்ன செய்ய முடியும் எங்கள் சங்கத்திற்குன்னு சில கொள்கையை எடுத்து வைத்தார்கள். இதை எல்லாம் நாங்கள் போட்டிருக்க அத்தனை அஜெண்டாவும் இது வந்து இப்போதைக்கு நாங்கள் சொல்கிறது தான். ஆனால் இதில் 80% கையில் பேப்பர் வச்சுன்னு நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா எங்களோட அணியோட முக்கியமான இது எது செய்ய முடியுமோ அதை மட்டுமான்னு சொல்லுவோம்.
யாருக்கு என்ன நடந்தாலும் அதை வெற்றியாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்க ஒண்ணே ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த தேர்தல் வந்து ரொம்ப ஒரு கடுமையான தேர்தல் அல்ல. எல்லாரையும் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல், எல்லாரும் சகோதர பாசத்தோடு இருக்கக்கூடிய தேர்தல். ஒரு சிலர் தவறாக சிலரை பற்றி பேசலாம். ஆனால் நான் நம் அணிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், யாரையும் நீங்கள் நிந்தித்து பேச வேண்டாம். நீங்கள் யாரையும் திட்டி பேச தேவையில்லை. ஏன்னா நீங்களே புதுசாக தானே வந்திருக்கீங்க. இப்ப அப்ப இனிமேல் நீங்க என்ன செய்ய போறீங்கன்றதை சொல்லுங்க. இதுவரை யாரும் செய்யாததை சொல்லுங்கள். செய்யவில்லை என்றால் நீங்களே தெரிந்து ஓட்டு போடுங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், எப்பயுமே காலதாமதம் என்பது தவறு. Punctuality and exercising a franchise and civic sense, இது மூன்றுமே ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். சின்ன திரையில் நீங்கள் எத்தனை பேருமே டைம்லாம் கீப்பப் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் இந்த சின்ன திரை நடிகர் சங்கம் இல்லையா, நம்ம நடிகர்கள் எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் போவோம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா லைட்லாம் போட்டுக்கிட்டு ரெடியானவனா தான் போய் நிற்கணும். ஏன்னா கேமரா முன்னாடி நிற்கிறது நம்ம கொஞ்சம் அழகாக இருக்கணுமேன்னு பார்ப்போம். அதில் நீங்கள் எப்பயுமே கடைபிடிக்க வேண்டியது, ஏன்னா தயாரிப்பாளர் சிரமம் படக்கூடாது என்ற எண்ணத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த அணிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை என்னன்னா, மாற்று மொழியிலிருந்து வந்திருப்பவர்களை குறைப்பதற்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும்.
அதற்காக அவர்களெல்லாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அவர்கள் இருக்க வேண்டும். பந்தியில எல்லாமே பரிமாறுவாங்க, ஊர்காவும் பரிமாறுவாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டின் நிலை என்னன்னா, நம்ம நடிகர்கள் பூரா ஊர்காவாயிடுறோம், மற்றவர்களெல்லாம் மெயின் ஆயிடுறாங்க. அப்படி இல்லாமல் அவங்களெல்லாம் ஊறுகாய் மாதிரி தொட்டுக்க வேண்டும். அதெல்லாம் யாரும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. இதில் மொழி பேதங்கள்லாம் கிடையாது. இருந்தாலும் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம வச்சிருக்கிற பேர் வந்து தமிழ்நாடு சின்னத்திரை கூட்டமைப்பு தானே வச்சிருப்பாங்க பேரு. சின்னத்திரை இல்ல நடிகர் சங்கம் இல்ல, கூட்டமைப்பை சொல்றேன். அப்ப தமிழ்நாடுன்னு இருக்கும்போது தமிழையே நம்பிக்கொண்டு இருப்பவர்கள், இந்த சின்னத்திரையை நம்பிக்கொண்டிருப்பவர்களுக்கு இருக்க வேண்டும். நான்லாம் ரொம்ப ஆசைப்பட்ட காலங்கள் இருந்தது, நானும் சின்ன திரையில இருக்கலாமான்னு. ஏன்னா பெரிய திரையில இருந்தா என்ன ஒரே ஒரு தொல்லைன்னா காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும். ஆட்டாம இருந்துட்டோம்னா போயிட்டோம்னு நினைச்சு வேற ஆளை கொண்டாந்து போட்டுருவாங்க. ஆனா சின்ன திரையில அப்படி இல்லைன்னு நான் நினைச்ச காலங்கள் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் தான் கேள்விப்பட்டது என்னன்னா, மாலையை மாட்டிடுறாங்க, அதோட நம்ம க்ளோஸ். அதாவது ஏன்டா மாலையை மாட்டினாங்கன்னா சம்பளம் அதிகமாக கேட்டிருப்பாங்க. இல்லை நான் வந்து இப்போ வந்து ஒரு 5 நாள் கேட்டால் 4 நாள் தாங்க தர முடியும்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா இந்த காலையில் கூப்பிட்டு ராத்திரி பூரா அடி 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 அடின்னு அடிச்சு வீட்டு விலாசமே தெரியாம மயக்கத்துல போற அளவுக்கு நம்மளை பண்ணிடுவாங்க. அதற்கு யாராவது ஒத்து போகலைன்னா அந்த பிரச்சனை வரும். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நைட்டு கடையில இருக்கிற இட்லி இருக்கு பாருங்க, அதை வேக வச்சு சுட சுட கொடுத்தா அவ்வளோ வியாபாரம் ஆகும். அது ஆறிப்போன இட்லியாக ஆகக்கூடாது. அது மாதிரி நம்மளெல்லாம் ஆறிப்போன இட்லி ஆக்கிடுவாங்க. காலையில 7 மணிக்கு மேக்கப் போட்டு உட்கார்ந்தோம்னா 9 மணி 10 மணி ஆயிடும் விடுறது. நான் என்னை வைத்து சொல்லவில்லை, நான் ஏன்னா எல்லாமே கண்டிஷனா போட்டு தான் வருவேன். எல்லாருமே அப்படி இருக்க முடியாது. அதை என்னெல்லாம் திமிருன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் சொல்றேன், அதை போல் யாராவது இருந்தால் அது திமிர் அல்ல, தன்னம்பிக்கை என்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப சகோதரி நிரோஷா அவர்கள், அவர்களை பற்றி சொல்லும் போது கூட புதுசா வந்திருக்கு நிரோஷா, அது என்ன செய்ய முடியும்னு கேட்கிறாங்க. முதல்ல செங்கல் தான் ஆக்ரா ஃபோர்ட்டா மாறும். முதல்ல கை குழந்தையா இருந்துதான் அப்புறம் தான் மன்னனாக மாற முடியும். பிறக்கும் போதே மன்னனாக மாற முடியாது. ஏன் நான் சொல்றேன்னா, சொன்ன சில பேருக்கு சொல்கிறேன்.
ஆனால் எல்லாருடைய முயற்சியும் நான் பாராட்டுகிறேன். நான் யாரையும் என நிரோஷாக சொல்லிக் கொள்கிறேன். முன்னாடி இருந்த தலைவர்கள்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தலைவரை நான் சொல்லவில்லை. ஆரம்ப காலத்திலிருந்து இந்த தலைவர்கள் அத்தனை பேருமே நம்மளை வந்து ஒரு இந்த நடிகர் சங்கத்தை ஒரு 10 படி மேலே கொண்டாந்துருக்காங்க. நீங்க 11வது படியிலிருந்து மேலே இழுத்துக்கிட்டு போகணும் இந்த சங்கத்தை. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்குங்க, எல்லா தொழிலுமே சொல்றேன், சின்னத்திரை நடிகர் சங்கம் அதுல கொஞ்சம் அதிகமான விஷயம். சினிமாவிலேயே போற வரவங்களெல்லாம் கூப்பிட்டு நடிக்க வைக்கிற காலங்கள் இருக்கு. சின்ன திரையில கேட்கவே தேவையில்லை. அதனால யாரை நடிக்க வைக்கிறது யாரை பண்றோம்னு தெரியல. அதனால நீங்க எல்லாருமே நடிக்கிறவங்களெல்லாம் முதல்ல மெம்பர் ஆக்குங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் நியாயமான விலையில் மெம்பர் ஆக்கலாம். வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக அதிகப்படுத்த வேண்டும். ஏன்னா அவங்க வந்து நீங்க ஒண்ணுமில்ல தெரியும், நான் தவறா சொல்ல, ஏதோ radharavi வந்தா ஏதோ தூண்டி விட்டு போயிட்டான்னு யாராவது சொல்லுவாங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா இவங்க நான் பேச்சு வாங்கி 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 வாங்கியே வைரக்கல்லாக தீட்டப்பட்டு இருக்கிறேன். அதனால சொல்றேன் நான். ஏன்னா நான் இவங்களை பற்றிலாம் கவலைப்படுறதில்லை. சொல்லுவாங்க ஏதாவது தூண்டி விட்டு போறான்னு, அதற்காக சொல்லவில்லை. நம்ம வந்து நம்மையே நம்பி இருப்பவர்களுக்கு நியாயமான முறையில் மெம்பர்ஷிப் சேர்க்க வேண்டும். யாராவது அப்படி மெம்பர்ஷிப் இல்லாதவர்கள் நடித்தால் அவர்களை சேர்த்து இதில் இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். இதுவரைக்கும் மெம்பரே இல்லாம நடிச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவங்களை மெம்பராக சேர்க்கும் பொழுது ஒரு 10 வருஷத்துக்கு தேர்தலில் நிற்க கூடாதுன்னு சொல்லி கொண்டாங்க. ஏன்னா அவங்க பாட்டுக்கு பாப்புலரா நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, டக்குன்னு வந்து நிற்பான், தலைவன் ஆயிடுவான், போயிட்டே இருப்பான். அதனால நம்மளும் கண்டிஷனோட இருங்க. தமிழ்நாட்டுக்குள் இருப்பவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். ஏன்னா சின்ன திரை என்பது பெரிய திரை செய்யாத சாகசங்களை எல்லாம் செய்து காட்டியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப கூட சரி, பெரிய பெரிய டிவி எல்லாம் கூட சினிமா ஆளுங்களை நம்புறதே இல்லை. சின்ன திரை ஆளுங்களை தான் ஆட விட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய ஷோ நடத்துறாங்க பெரிய பெரிய ஆட்கள். இங்க மட்டும் இல்லை, வெளிநாட்டிலும் சரி, சின்ன திரையில் வருபவர்களை வைத்துத்தான் பண்ணி. ஏன்னா சின்ன திரை ஆளுங்க தான் டெய்லி ஜனங்களை பார்க்கக்கூடிய ஆட்கள்.
சினிமா வந்து ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள போயிடுறாங்க வெளியே, நிறைய பேர் போயிடுறாங்க. அதனால சொல்றேன், இன்னொரு படம் ரிலீஸ் ஆகல, அவார்டுக்கு வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, ஆனால் ரிலீஸ் ஆகல இன்னும். அப்ப அந்த நடித்த நடிகனுடைய நிலைமை என்ன? இது அப்படி இல்லை, எடுத்தா வந்துடும். குடிக்கலன்னு சொல்லி முதலாளிங்க சொல்லி இனிமேல் உங்க சீரியல் நாங்க நிறுத்துறோம்னு சொல்றதுக்கு 100 எபிசோடு ஓடி போயிடும். அதனால சொல்றேன், நான் எப்ப சின்ன திரைக்கு ஏன் ஆதரவு தெரிவிச்சேன்னா, இந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்தை உருவாக்கியதில் நானும் ஒருவன், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அப்ப சொன்னாங்க, நீங்க நடிகர் சங்கத்துல இருந்துட்டு இதை ஆரம்பிக்கலாமான்னு. டேய், சின்ன திரைன்றது கோமணம்டா, பெரிய திரைன்றது வேட்டி. ஆனா ரெண்டுமே மானத்தை மறைக்கத்தானே உபயோகப்படுது அப்படின்னு அப்ப நான் சொன்னேன். அப்ப நான் சொன்னது சில பேருக்கு புரியல. ஆனா இன்னைக்கு சினிமா சின்ன திரை ஆளுங்களை நம்பித்தான் இருக்கிறது. சினிமா நிறைய பேரை கூப்பிடுறாங்க, நிறைய பேர் பார்க்கும்போது தெரிகிறது. சின்ன திரையில் நடித்தவங்களாம் இப்ப பெரிய அளவுல சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது வந்து நியாயப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பாய்ஸ் கம்பெனி மாதிரி உங்களுக்கு நடிப்பாற்றலுக்கு இது ஒரு இடம், இது சின்ன திரை.
Thanks for Q7. எங்களை எடுத்து எங்களோட கோரிக்கைகள், எங்களோட அணி பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு அருமையான அணி, அதுதான் நம்ம அணி. இந்த நம்ம அணியில் வந்து எல்லாம் நிறைய நல்ல உள்ளங்கள் ட்ராவல் பண்ணுறாங்க என் கூட. எல்லாருக்கும் ஒரே விஷயந்தான், நல்லது மாத்திரம்தான் செய்யணும். எதை செய்கிறோமோ அதை மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம்.